ஸ்ரீ சிவாய நமஸ்துப்யம். நண்பர்களே, சர்வபித்ரி அமாவாசை நாளில் இந்த ஒரு பொருளை ஒரு கருப்பு நாய்க்கு உணவளிக்கவும். உங்கள் மூதாதையர்களின் 7 தலைமுறைகள் இந்த உணவை பகிர்ந்து கொள்வார்கள். மேலும் வறுமை 7 வாழ்நாள் முழுவதும் ஒழிக்கப்படும். சர்வபித்ரி அமாவாசை இந்து மதத்தில் மூதாதையர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அஸ்வின் மாதத்தின் அமாவாசை நாளில் வரும் இந்த நாள் பித்ருபக்ஷத்தின் கடைசி நாள். இந்த நாளில் மூதாதையர்களின் ஆன்மாக்கள் பூமிக்கு திரும்பி அவர்களின் சந்ததியினரிடமிருந்து பிரசாதங்களையும் ஸ்ரத்தாவையும் ஏற்றுக்கொள்கின்றன என்று நம்பப்படுகிறது. தங்கள் மூதாதையர் இறந்த தேதி தெரியாதவர்கள் அல்லது முழு பட்சத்திலும் ஸ்ரத்தா செய்ய முடியாதவர்கள் இந்த நாளில் அனைத்து மூதாதையர்களுக்கும் கூட்டு ஸ்ரத்தாவை செய்யலாம். இந்த நாளில் ஒரு கருப்பு நாய்க்கு இந்த ஈத் சி ஈத் இந்த மூதாதையர்களின் சாபம் வழங்குவது அவர்களை மூதாதையர் பாவங்களிலிருந்து விடுவித்து வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்குகிறது என்று நம்பப்படுகிறது. சர்வ பித்ரி அமாவாசை என்று ஒரு கருப்பு நாய்க்கு இந்த ஒரு பொருளை உணவாக கொடுப்பது மிகவும் புனிதமானதாகவும் முன்னோர்களை திருப்திப்படுத்துவதற்கான ஒரு சிறப்பு வழியாகவும் கருதப்படுகிறது. கருப்பு நாய் யமராஜரின் வாகனமாகவும் முன்னோர்களின் தூதராகவும் கருதப்படுகிறது என்று நம்பப்படுகிறது. சர்வ பித்ரு அமாவாசை என்று கருப்பு நாய்க்கு இந்த பொருளை உணவாக கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மாக்கள் சாந்தி அடைந்து ஆசிர்வதிக்கப்படுகின்றன. மேலும் பித்ருதோஷத்தால் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் படிப்படியாக மறைந்து போகத் தொடங்குகின்றன. இது குடும்பத்திற்கு அமைதியையும் செழிப்பையும் தருகிறது. ஜோதிட கண்ணோட்டத்தில் இந்த பரிகாரம் ராகு, கேது மற்றும் சனியின் எதிர்மறை சக்திகளை அமைதிப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. எனவே சர்வ பித்ரு அமாவாசை என்று கருப்பு நாய்க்கு இந்த பொருளை உணவாக கொடுப்பது முன்னோர்களின் திருப்திக்கு மட்டுமல்ல, குடும்பத்தின் பாதுகாப்பு மற்றும் செழிப்பிற்கும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. அது என்ன என்பதை சரியாக கண்டுபிடிக்க நீங்கள் வீடியோவை இறுதி வரை பார்க்க வேண்டும். எனவே இறுதி வரை காத்திருங்கள். ஒவ்வொரு எதிரியிலிருந்தும், ஒவ்வொரு சூனியத்திலிருந்தும், எதிரியின் ஒவ்வொரு தந்திரத்திலிருந்தும் நீங்கள் எவ்வாறு விடுபடுகிறீர்கள் என்பதை நீங்கள் காண்பீர்கள். நண்பர்களே, நீங்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்த வீடியோ தயாரிக்கப்பட்டு இன்று நீங்கள் அதை பார்க்கிறீர்கள். நம்புங்கள், இன்றைய வீடியோவை பார்க்காமல் இருப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஏனென்றால் இந்த வீடியோ அனைவரின் வாழ்க்கையையும் மாற்றும். உங்களில் பலர் நிதி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சிலருக்கு குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். சிலர் நோயை எதிர்கொள்கிறார்கள். சிலர் நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். சில நண்பர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி கவலைப்படுகிறார்கள். சிலர் திருமணம் செய்து கொள்ளாமல் கவலைப்படுகிறார்கள். சிலர் கடனால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இன்று இந்த ஒற்றை வீடியோவில் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொண்டு வந்துள்ளேன். நண்பர்களே, ஒரு நாய் பாபா பைரவநாதரின் வாகனம் என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஒரு நாய் சனிதேவின் வேலைக்காரன்.
நண்பர்களே, இந்த சிறிய விஷயத்தை நாய்களுக்கு உணவாக கொடுத்தால் உங்கள் வாழ்க்கை சொர்க்கத்தை விட சிறப்பாக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நண்பர்களே, இந்த சர்வ பித்ரு அமாவாசை அன்று மகா தனாலட்சுமி யோகமும் உருவாகிறது. ஆம் நண்பர்களே, இந்த சர்வ பித்ரு அமாவாசை அன்று மகா தனாலட்சுமி யோகம் உருவாகிறது. இந்த சர்வ பித்ரு அமாவாசை அன்று உங்கள் வாழ்க்கை கொந்தளிப்பாக இருக்கும். பல பிரச்சனைகளும் எழும். உங்களுக்கும் பல எழுச்சிகள் ஏற்படப் போகின்றன.
நண்பர்களே, என்னை நம்புங்கள். இந்த சர்வ பித்ரு அமாவாசை உங்கள் அடுத்த 7 தலைமுறைகளின் வாழ்க்கையை மாற்றும். நண்பர்களே, உங்கள் அடுத்த 7 தலைமுறைகள் சும்மா உட்கார்ந்திருக்கும் போது செல்வத்தை அனுபவிப்பார்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாருங்கள் நண்பர்களே, முந்தைய தலைமுறையினர் நல்ல செயல்களை செய்த பலர் உள்ளனர். அவர்களின் முந்தைய தலைமுறையினர் கடினமாக உழைத்து நிறைய நிலங்களை வாங்கி நிறைய பணத்தை சேமித்தனர். இதன் காரணமாக அவர்கள் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளனர். இன்று அவர்களுக்கு பணப்பற்றாக்குறை இல்லை. மேலும் அவர்களின் எதிர்கால தலைமுறையினருக்கும் செல்வம் குறைவு இருக்காது. ஏனென்றால் அவர்களின் முந்தைய தலைமுறையினர் மிகவும் கடினமாக உழைத்தனர். எனவே நண்பர்களே, நான் சொல்ல வருவது என்னவென்றால், இப்போது உங்கள் அடுத்த 7 தலைமுறைகளின் வாழ்க்கையை வடிவமைக்கும் தலைமுறையாக நீங்கள் இருப்பீர்கள். எனவே நண்பர்களே, மேலும் கவலைப்படாமல் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும். ஏனென்றால் இந்த சர்வ பித்ரு அமாவாசை நாள் உங்கள் வாழ்க்கையின் மிக அற்புதமான நாளாக இருக்கப் போகிறது. எனவே தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும். கீழே உள்ள கருத்து பிரிவில் முதலில் உண்மையான பக்தியுடனும் உண்மையான பக்தியுடனும் ஜெய் பித்ருதேவ் என்று 3 முறை எழுதவும். நண்பர்களே, நீங்கள் நாய்க்கு உணவளிக்க வேண்டிய அந்த சிறிய விஷயம் என்ன? இந்த காணொளியில் இந்த சர்வ பித்ரு அமாவாசை உங்களுக்கு ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கப் போகிறது என்பதை நான் விளக்குகிறேன். எனவே ஜெய் பித்ருதேவ் என்று 3 முறை எழுத மறந்துவிடாதீர்கள். நண்பர்களே, உலகத்தை விட்டு வெளியேறி உங்கள் இலக்குகளை தொடருங்கள். ஆம் நண்பர்களே, உலகத்தை விட்டு வெளியேறி உங்கள் இலக்குகளை தொடருங்கள். மக்களின் வேலை பேசுவது, ஆனால் உங்களுடையது உங்கள் இலக்குகளை அடைவது. நீங்கள் வெற்றி பெறும்போது மீதமுள்ளவர்களுக்கு அவர்களின் பதில்கள் கிடைக்கும். நண்பர்களே, இன்று உங்கள் சொந்த மக்கள் கூட இதை செய்யாதீர்கள், அதை செய்யாதீர்கள் என்று உங்களை தடுத்து நிறுத்தலாம். ஆனால் நண்பர்களே, நீங்கள் யாரையும் கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் நண்பர்களே, நீங்கள் மக்கள் சொல்வதை அதிகம் கேட்கிறீர்கள். நீங்கள் அதில் திறமையற்றவர் என்பதால் இதை செய்ய வேண்டாம் என்று யாராவது உங்களிடம் சொன்னால் நீங்கள் அவர்களை நம்புகிறீர்கள். பின்னர் மூன்றாவது நபர் இதை செய்ய வேண்டாம் என்று சொன்னால் நீங்களும் அதை செய்ய வேண்டாம். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் தருகிறேன். நீங்கள் ஒரு அழகான வெள்ளை சட்டை அணிந்திருக்கிறீர்கள். நீங்கள் வெளியே வந்ததும்
ஒருவர் இந்த நிலை உங்களுக்கு பொருந்தாது, எனவே நீங்கள் வீட்டிற்குச் சென்று அதை கழற்ற வேண்டும் என்று கூறினார். நீங்க கருப்பு சட்டை அணிந்திருந்தீங்க. நீங்க வெளியே போனீங்க. மக்கள் கருப்பு கூட உனக்கு பொருந்தும் என்றார்கள். அது பொருந்தவில்லை என்றால் நீங்கள் கருப்பு நிறத்தை கூட கழற்றி விடுவீர்கள். எனவே மக்களின் வேலை விஷயங்களைச் சொல்வதுதான். நீங்கள் அவர்களால் மயங்கி விடுவீர்கள். ஆனால் இனி அதை செய்யாதீர்கள். இந்த சர்வபித்ர அமாவாசை என்று மக்கள் சொல்வதால் நீங்கள் பாதிக்கப்படக்கூடாது. மேலும் உங்கள் இலக்கில் கவனம் செலுத்த வேண்டும். நண்பர்களே, ஒவ்வொரு காலையிலும் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் என் இலக்கை நோக்கி நகர்கிறேனா அல்லது நேரத்தை கடத்துகிறேனா? உங்களில் பலர் நேரத்தை கடத்திக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, நேரம் கடந்து கொண்டிருக்கிறது, கடந்து செல்கிறது. நேரம் போய்விட்டால் அது ஒருபோதும் திரும்பி வராது. ஆனால் நீங்கள் நேரத்தை கடத்துகிறீர்கள், உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறவில்லை. ஆனால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை கண்டுபிடிப்பீர்கள் என்று நம்புகிறேன். நண்பர்களே, நீங்கள் நாய்க்கு ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் உணவளிக்க வேண்டும். ஏனென்றால் நமது மதத்தில், நமது வேதங்களில் நாய் மிகவும் சிறப்பு வாய்ந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. நாய் ஒரு விசுவாசமான விலங்கு மட்டுமல்ல, சனி பகவானின் ஊழியரும் கூட. அது பாபா கால் பைரவநாதரின் வாகனம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஒரு கருப்பு நாய்க்கோ அல்லது வேறு எந்த சிறிய நாய்க்கோ உணவளித்தால், நான் உங்களுக்கு சொல்லப்போகின்ற சிறிய விஷயம், என்னை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். நண்பர்களே, ஒருவர் நிதி சிரமங்களை எதிர்கொள்கிறார், ஒருவர் நிதி பிரச்சனைகளால் சிரமப்படுகிறார், ஒருவர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார், ஒருவர் திருமணமாக கவலைப்படுகிறார், ஒருவர் திருமணமானவர் மற்றும் திருமண வாழ்க்கையால் துன்பப்படுகிறார். இன்று உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் நாங்கள் தீர்க்கப் போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்த வீடியோ. எனவே இறுதி வரை பாருங்கள். முதலில் நான் உங்களுக்கு சொல்வது செல்வத்தை பற்றியது. நண்பர்களே, கடுமையான நிதிச் சிரமங்கள் உள்ளவர்கள் இந்த சர்வ பித்ரு அமாவாசை என்று, ஆம், இந்த சர்வ பித்ரு அமாவாசை என்று எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் ஒரு நாய்க்கு ஒரு சிறிய உணவை உணவளிக்கவும். என்னை நம்புங்கள், உங்கள் நிதி பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். அது என்ன? கவனமாக கேளுங்கள். இது சனி பகவானுடன் நேரடியாக தொடர்புடையது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு ரொட்டி தயாரிக்க வேண்டும். ஆம் நண்பர்களே, மாவிலிருந்து ஒரு நல்ல ரொட்டி தயாரிக்கவும். அதன் மீது கருப்பு எள்ளை தூவ வேண்டும். ஆம் நண்பர்களே, நீங்கள் அதன் மீது கருப்பு எள்ளை தூவ வேண்டும். ரொட்டியை நன்றாக வறுக்கவும். அதன் மீது சிறிது நெய் தடவி பின்னர் இரவில் தூங்கச் செல்லும் போது உங்கள் தலையணையின் அருகே வைக்கவும். ஆம் நண்பர்களே, அதை உங்கள் தலையணையின் அருகே வைக்கவும். மாலையில் ரொட்டியை உருவாக்கி உங்கள் தலையணையின் அருகே வைக்கவும். இரவு முழுவதும் அதை உங்கள் தலையணையின் அருகே வைக்கவும்.
அதிகாலையில் எழுந்திருங்கள். காலை 6 மணிக்கு முன் எழுந்திருங்கள். குளிக்காமல் முகம் கூட கழுவ வேண்டாம். உடனடியாக எழுந்து வீட்டிற்கு வெளியே நீங்கள் பார்க்கும் எந்த நாய்க்கும் அந்த ரொட்டியை கொடுங்கள். ஆமாம் நண்பர்களே, வீட்டிற்கு வெளியே நீங்கள் பார்க்கும் எந்த நாய்க்கும் அந்த ரொட்டியை கொடுங்கள். என்னை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் எந்த நிதி பிரச்சனையும் நீங்கும். உங்கள் பல வாழ்நாளின் வறுமை என்றென்றும் நீங்கும். பாருங்கள், நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், ஆனால் பணம் வருவதில்லை. ஏனென்றால் சனிதேவ் எப்போதும் உங்கள் பாதையில் தடைகளை உருவாக்குகிறார். உங்கள் துணை உங்களை ஆதரிக்காததால் உங்கள் லக்ஷ்மி தேவி உங்களுடன் தங்குவதில்லை. இந்த தீர்வை நீங்கள் முயற்சித்தால் உங்கள் துணை உங்களை ஆதரிக்கத் தொடங்குவார். லக்ஷ்மி தேவி உங்களுடன் தங்கத் தொடங்குவார். ராகுவின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இது வாழ்க்கையின் அனைத்து தரப்பினரிடமிருந்தும் செல்வத்தை கொண்டு வரும். நீங்கள் தற்போது ஒரு மூலத்திலிருந்து பணம் சம்பாதிக்கலாம். சிலர் வேலையில் இருக்கலாம், மற்றவர்கள் வியாபாரத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த சர்வபித்ர அமாவாசை அன்று இந்த வைத்தியத்தை பயன்படுத்தும் போது பல மூலங்களிலிருந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம். திடீரென்று பண லாபத்தையும் பெறலாம். எனவே இந்த வைத்தியத்தை நீங்கள் ஜபிக்கும் போது ஒரு விஷயத்தை மனதில் கொள்ளுங்கள். வேறு யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் உள்ள நண்பர்கள் கண்டுபிடித்தாலும் பரவாயில்லை. ஆனால் வேறு யாரிடமும், ஒரு பக்கத்து வீட்டுக்காரரிடமோ நண்பரிடமோ அல்லது உறவினரிடமோ சொல்லாதீர்கள். இந்த வைத்தியத்தை புத்திசாலித்தனமாக பயிற்சி செய்யுங்கள். முடிந்தவரை ரகசியமாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். அது வீட்டில் இருந்தாலும் அதை மறைத்து வைக்கவும். அதை பார்ப்பவர்களிடம் நீங்கள் சொல்லலாம், ஆனால் யாரிடமும் சொல்லாதீர்கள்.
ஏனென்றால் இந்த வைத்தியத்தை பற்றி நீங்கள் மக்களிடம் எவ்வளவு அதிகமாக சொன்னாலும் உங்கள் விஷயம் குறைவான பலனையே தரும். மக்கள் உங்கள் மீது மந்திரம் போடலாம். மக்களின் சாபங்கள் விஷயங்களை அழிக்கக்கூடும் என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். எனவே நண்பர்களே, இந்த வைத்தியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். நண்பர்களே, இந்த தீர்வை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் அற்புதமான முடிவுகளை பார்ப்பீர்கள், அதுவும் ஒரு சில நாட்களுக்குள். இப்போது அடுத்த தீர்வை பகிர்ந்து கொள்கிறேன். திருமணமாகாதவர்களுக்கு சிறிது காலமாக திருமணமாகியும் ஆனால் அவர்களின் வாழ்க்கை மோதல்களாலும் போராட்டங்களாலும் நிறைந்திருப்பவர்களுக்கும், மேலும் பலருக்கு திருமணம் நடக்கவே இல்லை. பலர் நண்பர்கள் காதல் திருமணத்தை விரும்புகிறார்கள், ஆனால் அவர்களின் பெற்றோர் ஒப்புக்கொள்ளவில்லை அல்லது ஒருவரை நேசித்து அந்த நபர் அவர்களை நேசிக்கவில்லை என்றால் நண்பர்களே, இந்த தீர்வை பின்பற்றுவதன் மூலம் அந்த நபர் உங்கள் மீது காதல் கொள்வார். உங்கள் திருமணத்திற்கு உள்ள எந்த தடைகளும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையை எப்போதும் அவர்களின் தாடி அருதி எப்போதும் உங்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் காண்பீர்கள். அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் புரிந்து கொள்வார். சரி, அந்த நபர் யார்?
தீர்வு என்ன? இந்த பரிகாரத்தை செய்யும் போது ஒன்றை மனதில் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமே செய்ய முடியும். ஆம் நண்பர்களே. எனவே நண்பர்களே, இந்த சர்வ பித்ரு அமாவாசை என்று இலையுதிர் காலத்தில் எத்தனை செவ்வாய்க்கிழமைகளில் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த வீடியோவை பார்த்த பிறகு செவ்வாய்க்கிழமைகளில் உடனடியாக இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமே செய்யுங்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வேறு எந்த நேரத்திலும் இல்லை. தீர்வு என்ன? நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். செவ்வாய்க்கிழமை காலை நன்றாக குளிக்கவும். நன்றாக குளித்த பிறகு சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். அழுக்கு அல்லது அழுக்கு ஆடைகளை அணிய வேண்டாம். சுத்தமான துவைத்த ஆடைகளை அணியுங்கள். பிறகு நண்பர்களே, வீட்டில் சகோ கீர் தயாரிக்கவும். நண்பர்களே, சகோ கீர் தயாரிக்கவும். அதில் சிறிது குங்குமப்பூ சேர்க்கவும். குங்குமப்பூ சேர்க்கவும். ஒரு நல்ல கீர் தயாரிக்கவும். கொஞ்சம் குறைவான சர்க்கரை சேர்க்கவும். நீங்கள் கீர் தயாரித்துள்ளீர்கள். அந்த கீரை எந்த ஹனுமான் கோவிலிலும் வழங்குங்கள். ஆம் நண்பர்களே, நீங்கள் எந்த ஹனுமான் கோவிலிலும் சகோரை வழங்க வேண்டும். ஹனுமான் கோவிலுக்கு சென்று அனுமனுக்கு வழங்குங்கள். அங்கு அமர்ந்திருக்கும் போது ஹனுமான் சாலிசாவை ஓதவும். பின்னர் ஹனுமனிடம் பிரார்த்தியுங்கள். ஓ ஹனுமானே, தயவு செய்து என் திருமணத்திற்கு ஏதேனும் தடைகளை நீக்குங்கள். நான் என் திருமணத்திற்கு ஒரு விருந்தினர், தயவு செய்து இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சபதம் செய்து ஹனுமான் சாலிசாவை ஓதிய பிறகு கீர் பிரசாதத்தை உங்களுடன் எடுத்து சென்று கோவிலுக்கு வெளியே நீங்கள் காணும் எந்த நாய்க்கும் உணவளிக்கவும். இந்த பிரசாதத்தை எந்த மனிதனுக்கும் கொடுக்கக்கூடாது. இந்த பிரசாதத்தை நேரடியாக நாய்க்கு கொடுக்க வேண்டும். நண்பர்களே, இந்த பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது முதுமை வரை திருமணமாகாதவர்களுக்கு கூட திருமணம் செய்து கொள்ள உதவும். நண்பர்களே, முதுமையில் திருமணங்கள் பெரும்பாலும் ஒத்திவைக்கப்படுகின்றன. இந்த பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. எனவே நிச்சயமாக இதை முயற்சிக்கவும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் பஜ்ரங் பலியின் ஆசிகள் பக்தர்கள் மீது விழுகின்றன. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நண்பர்களே, திருமணமாகாதவர்கள் மிக விரைவில் திருமணம் செய்து கொள்கிறார்கள். மக்கள் தங்களுக்கு விருப்பமான வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பார்கள். எனவே இந்த பரிகாரத்தை மிக விரைவாக செய்யுங்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமே பரிகாரம் செய்யுங்கள். மேலும் ஒரு நாயிடமிருந்து பிரசாதங்களை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. இதை மனதில் கொள்ளுங்கள் நண்பர்களே, நீங்கள் அடியை மட்டுமே அனுபவிப்பீர்கள். நண்பர்களே, இதை மனதில் கொள்ளுங்கள். இந்த சர்வ பித்ரு அமாவாசை என்று கவனமாக இருங்கள். ஆம், இந்த சர்வ பித்ரு அமாவாசை என்று நீங்கள் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒன்று உள்ளது. அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னவென்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சர்வ பித்ரு அமாவாசை என்று யோகா சண்டைகளுக்கு மிகவும் உகந்தது.
இந்த சர்வ பித்ரு அமாவாசையன்று நீங்கள் ஒருவருடன் சண்டையிடலாம். அந்த சண்டை மிகவும் ஆபத்தானது. நீங்கள் சிறையில் கூட செல்லலாம், காயமடையலாம் அல்லது ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கலாம். எனவே நண்பர்களே, அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு சண்டை வெடித்தால் நீங்கள் அதிலிருந்து விலகியிருக்க வேண்டும். நண்பர்களே, இந்த சர்வ பித்ரு அமாவாசையன்று சண்டை வெடித்தால் எல்லாம் தவறாகிவிடும். உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உங்கள் சனி உங்களுக்கு எதிராக மாறும். உங்கள் நண்பர்கள் உங்கள் மீது கோபப்படுவார்கள். ராகுவும் உங்கள் மீது கோபப்படலாம். எனவே இந்த சர்வ பித்ரு அமாவாசை என்று நீங்கள் யாருடனும் எந்த சண்டையையும் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நண்பர்களே, இந்த சர்வ பித்ரு அமாவாசை ஒருவருடன் ஏற்படும் சிறிய வாக்குவாதம் கூட ஒரு பெரிய சர்ச்சைக்கு வழிவகுக்கும். நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டியிருக்கலாம், சண்டை காரணமாக காவல் நிலையத்திற்கு கூட செல்ல வேண்டியிருக்கலாம். சமூகத்தில் நீங்கள் கேலி செய்யப்படலாம், உங்கள் மூக்கு வெட்டப்படலாம். நண்பர்களே, தயவு செய்து கவனமாக இருங்கள். அடுத்த தீர்வுக்கு செல்லலாம். என் அன்பான நண்பர்களே, எல்லோரும் ஆரோக்கியமான உடலை விரும்புகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் எந்த நோயாரும் பாதிக்கப்படக்கூடாது. மேலும் பலர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சிலருக்கு நீரிழிவு நோய், சிலருக்கு இரத்த அழுத்தம் உள்ளது, சிலருக்கு சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் நாள் முழுவதும் உடல்நிலை சரியில்லாமல் உள்ளனர். சிலருக்கு கை கால்கள் வலிக்கின்றன, சிலருக்கு கடுமையான புற்றுநோய், சிலருக்கு கடுமையான பக்கவாதம் உள்ளது. நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோய் எவ்வளவு கடுமையானதாக இருந்தாலும் இந்த மருந்தை முயற்சிக்கவும். நீங்கள் இதைச் செய்தால் உங்கள் நோய் எதுவாக இருந்தாலும் அது மிக விரைவாக நீங்கும். உங்கள் உடல் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். நான் குறிப்பிட்டபோது இந்த சர்வபித்ரு அமாவாசை அன்று ராகு உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். லக்ஷ்மி தேவியும் உங்களுக்கு கருணை காட்டுவார். இதுபோன்ற சூழ்நிலையில் நண்பர்களே, நீங்கள் ஒரு தீர்வை முயற்சிக்க வேண்டும். தீர்வு என்ன? மிகவும் கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. இந்த சர்வபித்ரு அமாவாசை உங்கள் வீட்டில் சனியின் ஆசியையும் பெறுவீர்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் நகரம், உங்கள் கிராமம் என எங்கு அரசு மருத்துவமனை இருக்கிறதோ அங்கு சென்று பாருங்கள். ஆம், விலங்குகளுக்கான எந்த அரசு மருத்துவமனைக்கும் செல்லுங்கள். விலங்கு மருத்துவமனைக்கு சென்றால் அங்கு பல ஆதரவற்ற விலங்குகள் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அவற்றை பராமரிக்க ஆட்கள் கூட இருக்க மாட்டார்கள். நண்பர்களே, அந்த மருத்துவமனைக்குச் சென்று அங்குள்ள நாய்கள் மற்றும் விலங்குகளுக்கு ஏதாவது சேவை செய்யுங்கள். சேவை செய்வது என்பது உங்கள் சொந்த கைகளால் அவற்றுக்கு மருந்து கொண்டு வருவதை குறிக்கிறது. நீங்கள் விரும்பினால் நீங்கள் அங்கு கொஞ்சம் பணத்தை நன்கொடையாக வழங்கலாம். அல்லது பிறகு எந்த விலங்குக்கும் ஏதாவது மருந்து தேவையா என்று நீங்கள் மருத்துவமனையிடம் கேட்டால் அதை கொண்டு வந்து அந்த விலங்குக்கு கொடுங்கள். ஒரு விலங்கின் நோய் உங்களால் குணமாகிவிட்டால் என்னை நம்புங்கள், உங்கள் நோய் மிக விரைவாக குணமாகும்.
உங்கள் உடலும் மிக விரைவாக குணமாகும்.
நீங்கள் இப்போது ஆரோக்கியமாக இருந்தாலும் இந்த மருந்தை நீங்கள் நிச்சயமாக முயற்சிக்க வேண்டும். இதை செய்யும்போது எதிர்காலத்தில் எந்த நோயாலும் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் மகத்தான புண்ணியத்தை உணர்வீர்கள். எனவே இந்த மருந்தை நிச்சயமாக முயற்சிக்கவும். எந்த விலங்கு மருத்துவமனைக்கும் சென்று தேவைப்படும் விலங்குகளுக்கு கொஞ்சம் உதவுங்கள். அவர்களுக்கு மருந்து அல்லது அவர்களுக்கு தேவையான எதையும் கொண்டு வாருங்கள். அது உணவாக இருந்தாலும் சரி, மருந்தாக இருந்தாலும் சரி, அல்லது உபகரணங்களாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு வாருங்கள். என்னை நம்புங்கள், உங்களிடம் உள்ள எந்த ஒரு கடுமையான நோயும் மிக விரைவில் குணமாகும். உங்கள் நோய் நீங்கும் என்பதில் உங்கள் சனி மிகவும் மகிழ்ச்சி அடைவார். நண்பர்களே, நீங்கள் நிச்சயமாக இந்த மருந்தை முயற்சிக்க வேண்டும். என் அன்பான நண்பர்களே, எல்லோரும் இந்த மருந்தை முயற்சிக்க வேண்டும் என்று நான் கூறுவேன். ஏனென்றால் ஒவ்வொருவரின் உடலும் ஒரு கட்டத்தில் அல்லது இன்னொரு கட்டத்தில் நோய்வாய்ப்படும். யாரோ ஒருவர் அல்லது மற்றொருவர் ஒரு கட்டத்தில் ஏதேனும் ஒரு நோயால் பாதிக்கப்படுவது உறுதி. பாருங்கள் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை அதிகமாக உட்கொள்ளும் நேரங்கள் இருக்கும். யாரோ ஒருவர் உங்களை தவறாக நடத்துகிறார்கள். ஆனால் அதற்காக நீங்கள் பழிவாங்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒருவர் விதைப்பது போலவே அறுவடை செய்வார். நீதியின் கடவுள் சனிதேவ் உங்களை பழிவாங்குவார். நண்பர்களே, நேரம் வரும். என்னை நம்புங்கள். ஆம், எப்பொழுது ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மௌனம் என்பது அமைதியாக இருப்பது. ஆம் நண்பர்களே, உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்காத ஒருவருக்கு, அதாவது உங்கள் வார்த்தைகளை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு, நீங்கள் தர்க்கம் செய்ய முயற்சித்தாலும் இன்னும் புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு மௌனம்தான் சிறந்த பதில். அவர்களிடம் பேசுவதை நிறுத்துங்கள். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். அவர்களுடன் பேசுவதை நிறுத்துங்கள். அந்த நபர் ஒரு முட்டாள், என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வார். ஆம் நண்பர்களே, உங்களை காயப்படுத்தியவர்கள் துன்பப்படுவார்கள். நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்றால் இதை பார்க்க கடவுள் உங்களுக்கு வாய்ப்பளிப்பார். எனவே கவலைப்பட வேண்டாம். மக்கள் உங்களுக்கு தவறு செய்கிறார்கள், அவர்கள் அதை செய்யட்டும். அவர்கள் உங்கள் உரிமைகளை பறிக்கிறார்கள், அவர்களை விடுங்கள். இது நடக்காமல் தடுக்க முயற்சி செய்யுங்கள். ஆனால் சில காரணங்களால் நீங்கள் அவர்களை தடுக்க முடியாவிட்டால் கவலைப்பட வேண்டாம். கடவுள் அவர்களை பழிவாங்குவார் நண்பர்களே. ஆம், கடவுள் அவர்களை பழிவாங்குவார். உங்களை ஏமாற்றியவர்கள், உங்கள் உரிமைகளை பறித்தவர்கள், உங்கள் மீது தாந்திரீக சடங்குகளை நடத்துபவர்கள், அவர்கள் அதை செய்யட்டும். நீங்கள் எங்களுடன் இணைந்திருக்கிறீர்கள். உங்களை பாதுகாத்துக் கொள்ள நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். ஆனால் தாந்திரிக சடங்குகளை யார் செய்தாலும், அது இன்று மட்டுமே என்றாலும், அவர்கள் செய்த தாந்திரீக சடங்குகளின் விளைவுகள் உங்களையும் பாதிக்கும் ஒரு காலம் வரும். அவர்களின் வாழ்க்கையும் பாழாகிவிடும். எனவே தாந்திரீக சடங்குகளை நாடுபவரின் வாழ்க்கை எதிர்காலத்தில் நரகமாகிவிடும். ஏனென்றால் இது போன்ற செயல்களை செய்பவர்களை கடவுள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார். நண்பர்களே, அவர் அவர்களை ஒருபோதும் சரி செய்வதில்லை. எனவே கவலைப்பட வேண்டாம். கடவுள் எப்பொழுதும் அவர்களை பழிவாங்குவார். இந்த சர்வ பித்ரு அமாவாசை ஒரு அற்புதமான நாள் நண்பர்களே. இந்த சர்வ பித்ரு அமாவாசை என்று ஒரே ஒரு விதியை பின்பற்றுங்கள். அனைவரையும் கேளுங்கள். யாருடனும் சண்டையிடாதீர்கள். யாருடனும் சண்டையிடாதீர்கள்.
பரிந்துரைக்கப்பட்ட படிகளை பின்பற்றுங்கள். உங்கள் சொந்த வேலையை பாருங்கள். யாருடனும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். எப்பொழுதும் உங்கள் முகத்தில் புன்னகையுடன் இருங்கள்.